அஸ்ஸலாமு அலைக்கும். ஜியோ ஆஃபர் ஏற்கனவே போட்டாச்சு. ஜியோ ஃபைபர் ஆப்டிக்கல் வெறும் அறநூறு ரூபாய்க்கு ஃபுல் செட்டாக கொடுக்குறாங்க. எப்படின்னா ஒரு LandLine ஃபோனு ஃப்ரீயாக வரும். அது கூட வந்து D T H, I P T V, thousand T V free, O T T app, பன்னெண்டு ஓடிடி ஆப், முக்கியமான ஓடிடி ஆப், அதாவது Jio Hotstar, Sony Liv, Zee five, Sun Next, Aha, இதெல்லாம் அதில் ஃப்ரீயாக வரும். அது கூட உங்களுக்கு ரெண்டு மாதம் free H D set top box, WiFi modem, installation, இவ்வளவும் வெறும் அறநூறுபாய்க்கு. நம்ம வீடியோ பார்த்து நியூ கனெக்ஷன் வாங்கினாங்கல்ல, அறநூறுவா கட்டி எல்லாம் வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கு குட் நியூஸ் என்னென்னு ஓகேங்களா? அதாவது நீங்கள் வாங்கி ரெண்டு மாதம் முடியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். எப்படி மெசேஜ்? இந்த மாதிரி வரும். இந்த மெசேஜ் பார்த்தீங்களா? Good news. ஏற்கனவே வந்து அறநூறுவா கொடுத்து கனெக்ஷன் வாங்கினவங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ஜியோ கொடுக்குது. எப்படின்னா இந்த ஆஃபர் வந்து முடியறதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் ட்ரையல் ஆஃபர் கொடுத்தாங்கல்ல, அது முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரீசார்ஜ் பண்ணணும். எவ்வளோ பண்ணணும்னா வந்து ஆக்சுவலாக அவங்க கொடுத்துருக்க வேல்யூ எவ்வளோன்னா அறநூறுவாயோட ரீசார்ஜ் அமௌண்ட். அதாவது உங்களுக்கு வந்து net, O T T app, T V channel இதெல்லாம் சேர்ந்து மாதத்துக்கு வாடகை வந்து அறநூறுவா ப்ளஸ் ஜிஎஸ்டி எழுநூற்றி ஏழு ரூபா, seven zero seven monthly pay பண்ணணும். இப்போ உங்கள் இந்த ஆஃபர் முடியறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. எப்படி ஆஃபர்னா வந்து வெறும் செவன் ஜீரோ செவன் மட்டும் பண்ணால் போதும், ரெண்டு மாதம் ப்ளே ஆகும். மறுபடியும் அதே பன்னெண்டு ஓடிடி ஆப்பு, அதே ஆயிரம் டிவி சேனல்ஸு, ரெண்டு மாதம் ஸ்பீடு நெட்டு, அது எல்லாமே உங்களுக்கு கன்டினியூ ஆகும். ஒரு மாதம் பண்ணுறதுக்கு எழுநூற்றி ஏழு ரூபா. பட் இவன் வந்து ஒரு மாதம் கொடுத்த பேமெண்ட்டுக்கு ரெண்டு மாதம் கொடுக்குறான். அதாவது ஆயிரத்தி நானூற்றி பதினாலு ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் ரெண்டு மாதத்துக்கு. ஆனால் அவன் வெறும் எழுநூற்றி ஏழு ரூபா தான் கட்ட சொல்கிறான். அதனால நம்ம இந்த ஃபோட்டோ காட்டல, இதே மாதிரி மெசேஜ் நீங்கள் ஜியோ சிம்முக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வரும். அது கீழே கிளைம்னு ஒரு ஆஃபர் இருக்கும். அந்த கிளைமை கிளிக் பண்ணுங்கள். அது திரும்ப ரெண்டு மாதம் உங்களுக்கு ஃப்ரீ. ரெண்டு மாதம் ஃப்ரீ இல்லை, ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா ஓடும், அவ்வளோதான். நீங்கள் கட்டுறது ஒரு மாதம் பேமெண்ட் தான். பட் இருந்தால் ரெண்டு மாதம் ரன்னிங் ஆகும். இது நண்பருக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதாவது LandLine ஃப்ரீயாக வருது, ஓடிடி ஆப் பன்னெண்டு ஓடிடி ஆப், மெயினான O T T app already I told you, நான் சொல்லிட்டேன். அந்த ஓடிடி ஆப்பும் தௌசண்ட் டிவி சேனல் ஃப்ரீயாக வரும். இவ்வளோ சேர்த்து மொத்தமே உங்களுக்கு எழுநூற்றி ஏழு ரூபா மாதம். இப்போ நீங்கள் எழுநூற்றி ஏழு ரூபா கட்டினீங்கன்னா இந்த ஆஃபர் டிஸ்கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கட்டிடணும். அதாவது நீங்கள் ரெண்டு மாதம் ட்ரையல் பே கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அது ரெண்டு மாதம் ப்ளே ஆகும். அப்படின்னா மாதத்துக்கு முந்நூற்றம்பது ரூபா தான் வருது. ஓகேவா? ஃபைபர் ஆப்டிக்கல் ரெண்டு மெத்தட் இருக்குது, அதனால புரிஞ்சுக்கிறேங்க. கேபிளோட வந்து உங்களுக்கு ஃபைபர் ஆப்டிக்கல் நெட் கனெக்ட் கொடுத்தாங்கன்னா அதில் LandLine ஃப்ரீயாக வரும். இன்னொன்று எப்படின்னா வந்து ஏர் ஃபைபர், அதாவது உங்கள் ஏரியாவுக்கு வந்து கேபிள் வராது, வீட்டு மேலே ஆன் அமைச்சு கனெக்ஷன் கொடுப்பாங்க, அதுக்கு வந்து LandLine வராது. ஏர் ஃபைபருக்கு வந்து அறநூறுவா கிடையாது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணாத உங்களுக்கு அந்த லைன் நியூ கனெக்ஷன் கொடுப்பாங்க வித்தவுட் LandLine. இன்னும் அந்த ஆஃபர் இருக்குது, அறநூறு ஆஃபரு. நம்முடைய வீடியோ கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட்டில் அறநூறுவா பே பண்ணி எப்படி வாங்குற டீட்டெயில்ஸ் போட்டிருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தா நீங்கள் மேலேயும் பார்த்துக்கலாம், மேலேயும் கொடுத்துருப்பேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸையும் கொடுத்துருப்பேன். நம்மளுக்கு ஷேர் பண்ணிக்கிறங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய AFRIN நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.